நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் 29/4/2022 அன்னையிலிருந்து 17/5/2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 19 நாட்கள் செவ்வாய் சனி இவர்கள் கும்பராசியில் இணைந்து மேஷ ராசியில் ராகு பகவான் அமர்ந்து ராகுவின் மூன்றாம் பார்வையில் சனி செவ்வாய், சனியின் மூன்றாம் பார்வையில் ராகு. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி ராகு செவ்வாய் இவர்கள் இணைவும் பொழுதுதான் கொத்து கொத்தா மக்கள் மடிவார்கள். உலகத்தில் அது எங்கே வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இப்பொழுது வரப்போகுது. கேட்கலாம், ஏம்மா நீ எப்போ வந்தினாலும் இப்படி தான் பேசுவியா அப்படின்னு. இல்லைங்க, நல்லதை சொல்கிறதுக்கு இங்கே உங்களுக்கே ஒரு நல்லது மகிழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு ஜோதிடரான நாங்கள் தேவையில்லை. ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கப்ப நீங்கள் யாரும் ஜோதிடரை பார்க்க மாட்டீங்க. என் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்பொழுது நான் டாக்டரை பார்க்க மாட்டேன். உடம்புல பிரச்சனை வந்தாலோ இல்லை மனசில் பிரச்சனை வந்தால் தான் நான் போய் டாக்டரை பார்ப்பேன், இல்லைங்களா? அதை மாதிரி இருக்கும் பொழுது கிரகங்களுடைய சேர்க்கையை அப்பப்போ நாங்கள் மானிட்டரில் டெய்லி கோச்சாரத்தில் ஒவ்வொரு ஜோதிடரும் தினமும் அந்த கோச்சார கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு அதன் கூடவே நாங்கள் பயணித்து கொண்டு இருப்போம். அப்பொழுது வரக்கூடிய இந்த ஆபத்துக்கள் இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டில் சில பேருக்கு வேணால் அது பதட்டம் அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக இருக்கலாம். ஆனால் பாசிட்டிவாக எனக்கு ஃபோன் கால் வரும் பொழுது 5 கிரக சேர்க்கை வருதுமா, 4 கிரக சேர்க்கை வருதுன்னு சொல்கிற பத்திரமா இருந்தோம், அதை மீறி வீட்டுக்குள்ளே சின்னதாக அடிபட்டு போயிடுச்சு, நல்லா சொன்னீங்கம்மா அப்படின்னு நான் முக்கிய முடிவு எடுக்கணும், நான் ஃப்ளைட்டில் பறக்கணும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் நேயர்கள் ஃபோன் கால் சொல்லி அவங்க தங்களுடைய உணர்ச்சி பூர்வமான அந்த அன்பை வெளிப்படுத்தும் பொழுது நான் படித்த படிப்புக்கு அப்போ தான் ஒரு பெருமை இருக்குன்னு நான் நினச்சிக்குவேன். ஏன் கெடுதல் நீ பதற்றம் அடைய சொல்கிற அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நெருப்பு சுடுன்னு நம்ம சொல்கிறோம், அதனால் தள்ளி வச்சுக்கோ விரலை, விரலில் நெருப்பு படாமல் நீ தீப்பெட்டியை வச்சு விளக்கோ இல்லை நீ அடுப்பை பற்ற வைக்கும் பொழுதோ பத்திரமா இருன்னு சொல்கிறது ஒவ்வொரு ஜோதிடர்களுடைய கடமை. அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் எங்கள் சேனலோடைய முக்கியமான ஒரு குறிக்கோள்னே நாங்கள் வச்சுருக்கிறோம். ஏன் அப்படின்னா பதட்டம் ஒரு இது இருக்குது அப்படின்னா அப்போ முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். தெரியாது உங்களுக்கு கிரகம் எப்படி சேருது என்ன இருக்குது அப்படின்னு. நம்ம ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வந்து இப்படி ஒரு போகிற அபாயம் நம்மளை சுற்றி நிற்கும் நம்ம யாராவது எதிர்பார்த்தோமா?
பார்க்கலையே. எப்பயுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு அபாயம் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இன்றைக்கி கொத்து கொத்தா எப்போ நியூக்ளியர் பாம் அடிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போமா? இல்லையே. ஏன் இது இந்த நிகழ்வு ஏன் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்குது? 1991 1993க்கு அப்புறம் ஏன் இது இப்படி நடக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். செவ்வாய், ராகு, சனி இந்த மூவர் கூட்டணி திரிகோணத்திலேயோ இல்லை பார்வையிலேயோ இல்லை ஒன்றாக சேரும் பொழுது உச்சக்கட்ட அபாயம், உச்சக்கட்ட அபாயம். திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது அடுத்த அபாயம், அது பார்வையில் இருக்கும் பொழுது அதுக்கு அடுத்த அபாயம். ஆனால் இப்போ சனி மூல திரிகோண வீட்டில் அமர்ந்து அவர் கூட செவ்வாய், செவ்வாய் வீட்டில் ராகு, ராகு ஏற்கனவே அது பாம்பு தான், சரியா? மனிதருடைய தலையும் உடம்பெல்லாம் பாம்பாக இருக்கக்கூடியவன் நெருப்பு ராசியில் போய் நின்று கொண்டு இருக்கும் பொழுது என்ன செய்யறதுன்னு தெரியாம வெடிக்கும். அதுதான் இப்ப போற அபாயத்தோடைய உச்சகட்டமாக வெடிப்புகளாக நிற்கிது. அடுத்தது சனி செவ்வாய், செவ்வாய் இரத்தக்காரகன், வீரியம் தைரியம். சனி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கும் பொழுது 12 ராசிகளில் கும்பராசியில் இருக்கும் பொழுது அவனுடைய ஆவர்த்தனையை யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஜென்ம கர்மாவை சொல்லக்கூடியவன் சனி. ஆட்சியாக மூல திரிகோணமாக செவ்வாயோடு இணைஞ்சு நிற்கும் பொழுது, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் இணைஞ்சி நிற்கும் பொழுது பாதகம் நடக்குமா நடக்காதா? ஸோ இதுதான் இந்த 19 நாட்கள் என்ன நடக்க போகிறது அதை பற்றி தான். சரி, அதுக்கு முன்னாடி பொதுவான ஒன்றை பார்க்கலாம். சனி செவ்வாய் ராகு கூட்டணிகள் இணையும் பொழுது ரெண்டாம் உலகப் போராக இருக்கட்டும், தனியாக நான் கொடுத்துருக்கேன், போபால் விஷவாய்வாக இருக்கட்டும், இந்த ஊர் உலகத்தில் எங்கள் இடத்துலையும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு போர் பதட்டம் இல்லை எங்கே பார்த்தாலும் தீப்பற்றி எரியுது அப்படின்னா இந்த செவ்வாய் சனி ராகுவோடைய சம்பந்தம் இல்லாமல் ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது செவ்வாய் சனி, இதில் சனியோடைய மூன்றாம் பார்வையில் ராகு, ராகுவோடைய மூன்றாம் பார்வையில் சனி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு 29/4 செவ்வாயோட போய் சனி அதிசாரத்தில் உக்காடுறாரு, மகரத்திலேருந்து கும்பத்தில். இதில் என்ன ஒரு பெரிய இதுன்னா, ஒரு சைடு சனியும் செவ்வாயும் சேர்ந்து நின்றுட்டாங்க, ஒரு சைடு ராகு, ரெண்டுக்கு நடுப்புற குரு போய் நல்ல கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. குரு நல்லவர் தான், தன் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காரு, மோட்ச குருவாக அயனசயன குருவாக மீன ராசியில் ஆட்சியாகி உட்காந்துருக்காரு. தனுசுல இருக்கிறப்பயாவது ஒரு போர்க்குணம் வரும், ஏன்னா வில்லும் அம்பும் போர்க்குணம் வரும். அதனால தான் 2019 போரே வேற மாதிரி நமக்கு தொற்று நோயாக வந்து அதோட போராடிக்கிட்டு கிடந்தோம். 6 கிரக சேர்க்கை, உடனே சூரிய கிரகணம். இப்போ மீனத்துக்குள்ளே போய் குரு உட்காரும் பொழுது செயலிழந்து நிற்கிறாரு. கடல் ராசியில் போய் அவர் நிற்கும் பொழுது இப்போ அபாயமே கடல்ல தான்.
அதனால தான் நேற்று சிவன்மலையில் 3/3/2022 சிவன்மலை உத்தரவே கடல் நீரோட உப்பும் சம்பந்தப்பட்டு வைக்கப்பட்டு இருக்குது. நாணயங்கள், சிவலிங்கம். அப்போ இது ஒரு இறையாமை பூமி. அதில் கொடுத்துருக்கேன் நான் ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுது எந்த நாட்டுக்கு அபாயங்கள் வரும் பொழுது இந்தியா காக்கப்படுது. கேட்கலாம் நீங்கள், ஏன் இந்தியா காக்கப்படுது, ஏன் வரலையா தொற்று நோயோட அபாயம்? 114 கோடி இருக்கிறோம், அதில் உயிரிழப்பு கம்மி. மற்ற நாட்டுங்களையெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது இந்த 114 கோடிக்கு கம்பேரிசன் போட்டோம் அப்படின்னா விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி. ஏன்னா இங்கே ஆன்மீக பூமி, மஞ்சளையும் வேப்பலையும் எடு கையிலன்னு நம்ம எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் துளசி தீர்த்தத்தை நம்ம தீர்த்தமாக கோயில்களில் கூட நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தெய்வீகத்தோடு சேர்ந்து நம்ம உடல் நலத்துக்கு நம்ம உள்ளார செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். விபூதியாக, தீர்த்தமாக, மஞ்சளாக. அப்படி இருக்கும் பொழுது தொற்று நோயினுடைய அபாயம் நம்மளை அவ்வளோ ஈஸியாக வந்து இங்கே தாக்கிட்டு போகலை, உயிரிழப்பு ரொம்ப கம்மி. ஸோ மீடியாக்கள் மற்ற இடத்துல வந்து நின்றுது, அது ராகு போய் நின்னதுனால் வந்த அபாயம். ரிஷபத்தில் ராகு இருக்கும் பொழுது சினிமா கலைத்துறைகள் இருக்கவங்களுக்கு கை வைக்கும், அது பர்டிகுலராக வாயை வச்சு யார் பழைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. அது ஜோதிடராக இருக்கட்டும், ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கட்டும், பாடல் பாடுறவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து அபாயம். ஆனால் மற்ற விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பயம் எல்லாமே வந்து தொற்று நோயினுடைய அபாயம் இருந்ததே தவிர அதோடைய இறப்பு விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கக்கூடிய இந்த வேலையில் போபாலில் கூட நான் சொல்லியிருந்தேன், அடிக்கிறாங்க அவ்வளோ பெரிய இதை அடிக்கும் பொழுது கூட போபாலில் எங்கெல்லாம் மாந்திரிகமும் அந்த மந்திரங்கள் ஒலித்து கொண்டு இருந்ததோ, எங்கெங்கெல்லாம் ஹோமங்கள் நடந்து கொண்டு இருந்த வீடுகளில் இந்த பாதிப்பு இல்லை. அப்போ அந்த ஹோமத்தில் போடக்கூடிய 108 ஹோம திரவியங்கள், அந்த நவசமத்துன்னு சொல்லக்கூடிய அத்தனையும் அந்த ஆகுதியில் போட்டு அந்த தெய்வத்தை மந்திரங்களை உச்சாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆன்மீக பூமியில் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஸோ இதை விட ஒரு அறிவியல் விளக்கமோ இல்லை இதை விட ஒரு ஆன்மீக விளக்கம் தர முடியாது. ஏன்னா நம்ம எல்லோருமே அந்த இன்னும் இருக்கிறோம். போபால் விஷவாயு நடந்த காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இது ஆன்மீக பூமி, போர் பதட்டம் இவையெல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சமாதான கொடியை எப்பொழுதுமே அது கொடுத்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அதன் வழியாகத்தான் செல்லும் என்பது நிசர்த்தன உண்மை. ஏன்னா இந்த சூரியனும் செவ்வாய் இவர்கள் ரெண்டு அரசு கிரகங்கள். என்னதான் செவ்வாய் சனியோடு நின்னாலும் சூரியன் என்கின்றது அதுதான் தலை. அப்போ அது இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் மகரத்தில் நின்றுக்கிட்டு போய் மீனத்தில் போய் உக்காந்துருந்தால் கூட இப்போ அவர் சூரியனோட சேர்ந்து தான் உக்காந்துட்டு இருக்காரு. அடுத்தது போய் சூரியன் வீட்டிலேயே உட்காருவார், ராகுவோட அவர் போய் நிற்பார். அப்படி இருந்தாலும் ஒரு சின்ன ஜர்க்காகும், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சின்ன பதட்டம், அவங்களுக்கே என்ன முடிவெடுக்க முடியாது. ஏன்னா ஒரு நாடு எனக்கு உதவி கேட்குது, என் உயிர் போகுது, எனக்கு உதவியை கொடுங்குது. ஒரு நாடு அப்படி நம்ம உதவியை செஞ்சிட்டோம்னா அந்த இன்னொரு நாடு வந்து அழகாக இங்கே யுத்தம் நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாம்புன்னு நம்ம அடிக்கவும் முடியாது, அதை பழுதுன்னு நம்ம விட்டுட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் தான் அரசுடைய மேலிடம் நின்று கொண்டு இருக்கும். அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு பக்கம் ராகு கிட்ட லாக் ஆகிட்டு இன்னொரு பக்கம் சனி செவ்வாய்கிட்ட லாக் ஆகி நிற்கிது. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, சூரியன் போய் மீனராசியில் அமரக்கூடிய இதே வேளையில் ராகுவின் மூன்றாம் பார்வையில் நிற்பார், கேதுவோட திரிகோண சந்திப்பில் நிற்பார், சனியோட மூன்றாம் பார்வையில் நிற்பார். பத்தாவதுக்கு சனி அவிட்ட நட்சத்திரத்துக்குள்ளே தான் இப்போ போகிறார் இந்த காலகட்டம் 19 நாட்கள். அப்போ ராகு அங்கே கிருத்திகை நட்சத்திரத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு இருப்பார். கிருத்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்துக்குள்ளே வருவார். இது அதுக்கு வேதை. என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு ராகு நிற்பான், சனி கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்தது guru பூரட்டாதிக்குள்ளே போய்கிட்டு இருப்பார். அப்போ ராகு கிருத்திகையில் நிற்கும். guru ராகு இவர்கள் பார்வையில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் கூட என்னாகும் அப்படின்னா 13 நாளுக்கு அப்புறம் guru போய் தன் வீட்டில் உட்காரும் பொழுது ராகுவும் அவரும் 2 12 நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட guru நிற்கக்கூடிய பூரட்டாதிக்கு அங்கே ராகு நிற்கிற கிருத்திகை வேதையில் போய் மாட்டுறாரு. அப்போ கொஞ்சமாகதும் சுய புத்தியோட அடுத்தது சொல் புத்தியாக செயல்படக்கூடிய guru என்கின்ற ஒருத்தர் நின்னா அப்படின்னா இந்த சமூகத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களும் கொஞ்சம் பேச்சை கேட்பாங்க. இப்போ அது கேட்கறதுக்கும் வழி இல்லை. ஏன்னா அந்த guru என்கின்ற அந்த பெரியவர்கள் ஆன்மீகவாதிகள் அவருடைய வேதையில் ராகு நின்றுட்டா சனியோட வேதையில் போய் ராகு நின்றுட்டாரு. அப்படி நிற்கும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ராகுவினுடைய கையில் தான் கம்ப்ளீட்டாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அடுத்தது செவ்வாய் திருவோண நட்சத்திரத்துக்குள்ள டிராவல் ஆகி போகக்கூடிய வேளையில் அப்போ புதன் சதயத்துக்குள்ளே உள்ளார போவார். ஸோ இப்படி போகும்பொழுது அங்கேயும் புதன் புத்தி காரகன், காலபுருஷனுக்கு 3க்கும் 6க்கும் அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, ருண ரோக சத்ராதிபதி, அவர் போய் வேதையில் நிற்கிறாரு. அப்போ புத்தி வேலை செய்யாது, ராகுவின் ஆட்டம் கை ஓங்கும், சனியும் செவ்வாயும் வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவார்கள். சூரியன் அரசு கிரகம், அதுவும் அமைதியாக இருக்கும். ஆன்மீகவாதிகளாவது போய் சமாதானம் பேசலாமாப்பா அப்படின்னு எந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் போய் பேசினாலும் சமூக விரோதிகள் கேட்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த 19 நாட்கள் தள்ளப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான நிலைமைகள் வரும்? பொதுவாகவே கோச்சாரத்தில் செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல சந்திச்சாங்கன்னு வச்சுக்கிங்க, நகரங்களில் விபத்து, தொழிற்சாலைகளில் தீ விபத்து. ஏன்னா செவ்வாய் தீ விபத்து, அதனால் ஊதி பெருசாக்கும் ராகு. ஏன்னா ராகு பிரம்மாண்டம், செவ்வாய் வீட்டிலே போய் உட்காந்துட்டு நெருப்பு ராசியில் உட்காந்துட்டு, சரிங்களா? தொழிலாளர்கள் போராட்டம். ஏன்னா தொழிலாளர்கள்னா சனி செவ்வாயோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இப்போ தான் இவ்வளோ குட்டி குட்டி குனிஞ்சு குனிஞ்சு குட்டு வாங்கிட்டு இருந்தாங்களா, இப்போ நம்ம நிமிருவோன்னு நிமிந்துக்குவாங்க. இதுதான் நடக்கும். தொழிலாளர் போராட்டம், பல தொழிற்சாலைகள் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். யாரெல்லாம் தொழிலதிபராக இருக்கிறீர்களோ மிக கவனமாக உங்கள் தொழிலாளர்களை கையாளுங்க.
சின்ன சண்டை தான் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கண்காணிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அவங்க சொல்லணும் தொழிலாளர்களுக்குள்ள என்ன பிரச்சனை, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் சொல்லி ஆகணும். அதை பாருங்கள். பல தொழிற்சாலைகள் மூடப்படக்கூடிய ஒரு அபாய கட்டத்திற்கு தள்ளப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுமக்களுக்கு தீவிரவாதிகளுடைய சக்திகளுடைய அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். எப்போ எங்கே தீ விபத்துக்கள் வரும் அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சரி, இது செவ்வாய் சனி சேர்ந்தான். அடுத்தது செவ்வாய் ராகு. ஏன்னா ராகு மூன்றாம் பார்வையை செவ்வாயை பார்க்குது. சமூக விரோதிகளுடைய கை ஓங்கும், அவங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன் தெரியுமா? இந்த சூரியன் இருக்காரே, அவர் ராகுவுடைய சுவாதி 4ஆம் பாதத்தில் நீச்சம், கேது நட்சத்திரம் அஸ்வினி 3ஆம் பாதத்துலேருந்து உச்சம். அட்லீஸ்ட் சூரியன் கேது அப்படின்னா கூட இந்த திரிகோண சந்திப்பில் கூட ஒன்றும் பெரிய அபாயம் இல்லை. ஆனால் ராகு சூரியன் ரெண்டு பேரும் 2 12 இருந்து அந்த வேதைக்குள்ளே மாட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்படி மாட்டும் பொழுது இந்த சூரியன் என்கின்றது இந்த ராகுவின் நட்சத்திர சாரம் ஏறி நீச்சமாகிறதுனால எப்பயுமே ராகு கிரகத்தை சூரிய கிரகணம் ரொம்ப அடி வாங்கும். அதுதான் அங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. சரியா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அரசியல்வாதிகள். அப்படி இருக்கும் பொழுது பிரபலமான தீவிரவாதிகளுடைய கை ஓங்கி இருக்கும். சமூக விரோதிகள் யாராவது ஒருத்தர் ரொம்ப தீவிரமாக கொலை செய்யப்படுவார்கள். தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறதுனால காவல்துறையினரால் பல சமூக விரோதிகள் வெளியில் கொண்டாடப்படும். இவ்வளோ சமூக விரோதிகள் இங்கே நம்ம பக்கத்திலேயே இருந்தாங்களா அப்படின்னு கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, இப்போ இந்த கும்பத்திற்கும் இந்த மேஷத்திற்கும் உரிய நாடு ஏற்கனவே கொதிச்சு போய் தான் இருக்குது. இன்னும் என்னென்னலாம் வரும்? ஸ்வீடன், ஜப்பான், ரஷ்யாவுடைய சில பகுதிகள், சிகப்பு ரஷ்யான்னு ஒரு பகுதி இருக்குது. ஏன்னா அது கம்யூனிஸ்ட்டு, பேச முடியாது அங்கே. ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. போலந்தும் கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டும். England, Denmark, Germany, Switzerland, Syria, France, பாலஸ்தீனம், லெபனான், இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த நாடுகள் மிக கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். கடற்கரை ஓரம் எந்த நாடெல்லாம் இருக்குதோ கடற்படை கண்காணிப்பு கொஞ்சம் அதிக தேவைப்படுகிறது. இந்தியாவுக்குள்ள காஷ்மீர், நேபாளத்துடைய வடமேற்கு, ஹரித்துவார், பத்ரிநாத், சென்னையினுடைய நகரங்கள் கேதார்நாத். ஏன் அப்படின்னா guru போய் பாவக்கத்திரியில் மாட்டியிருக்கார். ரெண்டு பக்கம் பாவ கிரகங்கள் மாட்டியிருக்கு. ஒன்று செவ்வாய், ஒன்று ராகு, இந்த பக்கம் சனி வேறு. அப்படி இருக்கும் பொழுது ஆன்மீக ஸ்தலங்கள், அது நீர் சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிரம்மபுத்திரா, கங்கை கடலில் கடக்கக்கூடிய இடம், புவனேஸ்வர், ஒரிசாவுடைய கடலோர பகுதிகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்க்கும் பொழுது வேலூர் பகுதி, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி மாவட்டம், கரூர், இங்கெல்லாம் இந்த மார்க்கெட்டுன்னு ஒன்று போடுவாங்க. வெளியூர்லேருந்து ஆட்கள்லாம் வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மார்க்கெட்டு நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். ஸோ இந்த இடங்களில் மிக கவனமாக பொதுமக்களும் இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் தலைமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடுகளாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவாக இருக்கட்டும், கொஞ்சம் ப்ரெஷரான ஒரு காலகட்டத்திற்கு இந்த 19 நாட்கள் கொஞ்சம் அதிதீவிர ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி கப்பல் மூலியமாக கடலில் செல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரூஸுன்னு நிறைய மக்களை உல்லாச கப்பல், அந்த குரூஸ்னால் உல்லாச கப்பல், கிட்டத்தட்ட அது ஒரு குட்டி நாடு மாதிரி இருக்கும். ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கலாம். ஏன்னா 5 ஸ்டெப்பாக 7 ஸ்டெப்பாக அப்படின்லாம் இன்றைக்கி அது வந்துருச்சு, ஃப்ளைட்டு மாதிரி. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும், குட்டி நாடு மாதிரி இருக்கும். ஸோ இதற்குள் போவர்கள் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா சுனாமியினுடைய பாதிப்பு வருவதற்கு ஒரு வாய்ப்பு, கடலுக்குள் நிலநடுக்கம் வருவதற்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. ஏன்னா கடல் ராசியை ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் காற்று அழுத்துது. ஒரு அழுத்தம், ஒரு நிலநடுக்கம் ஏற்பட வேண்டும்னா காற்று அழுத்தணும் நிலத்து மேலே. இந்த ஒரு பக்கம் தீயிலேருந்து அழுத்துது. ஸோ கடலுக்குள் இருக்கக்கூடிய guru பகவான் ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பதனால் கடல் வழியாக நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுனாமியோ இல்லை நிலநடுக்கமோ இதை மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 19 நாட்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் 10/5/2022 புதன் வக்ரம் ஆரம்பிக்குது. புதன் புத்திக்கு காரகன், நுண்ணறிவுக்கு காரகன். ஒரு நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் புதன் வக்ரம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, தீவிரவாதியாக போயிடுவான். அவன் சயின்ஸுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பான் அதை. ஸோ உடனே டக்குன்னு என்ன பண்ணுவான், இதை ரைட்டு, இதை வெடித்து பார்ப்போம். ஒரு கன்று தற்காப்புக்காக செய்யக்கூடியவன் வெடித்து தான் பார்ப்போமேனு ஒரு ஆள் மேலே விட்டு அடிக்கிற அளவுக்கு அவனோட புத்தி வக்கரமாக மாறும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து பயமுறுத்துறதற்கோ இல்லை அச்சுறுத்துறதற்காகவே இல்லை, கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டிருக்குது. ஏன்னா கும்பராசி மேஷராசி இதுக்கு யாருக்கெல்லாம் இந்த இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடமாக வருகிறதோ, 6ஆம் இடமாக வருகிறதோ, இல்லை யாருக்கு 6 8 12 தசாபுத்திகள் நடக்குதோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த கிரக சேர்க்கை, கோச்சார கிரக சேர்க்கை திடீர்னு ஒரு நிகழ்வை நடத்திடும். ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கணும் அப்படின்னா தசாபுத்தியோட கோச்சாரம் கை கோத்தா மட்டுமே அது நடக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிக கவனமாக இருக்க வேண்டும் 12 ராசிக்காரர்கள் என்பதற்கான பதிவு மட்டும்தான் இது.
ஒரு சமயம் இந்த பதிவு உங்கள் மனதை துன்புறுத்தி விட்டிருந்ததுன்னா அதற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா, இல்லைம்மா இதை பார்த்தா பதட்டமாக இருக்குது அப்படின்னா தவிர்த்து விடுங்க, இல்லாட்டி கேட்டுட்டு அதை கடந்து போய்விடுங்க. ஸோ இதுதான். ஏன்னா அதுக்கு தான் நாங்கள் முன்னாடியே எச்சரிக்கை அங்கே மேலே கொடுக்கும்பொழுது டாப்பிக்கில் ஒளிவு மறைவுலாம் இல்லை, இந்த கிரகம் இந்த சேர்க்கையில் என்ன நடக்க போகுது இந்த கணிப்பு அப்படின்னு தான் உஷாராக இருங்கன்னு தான் நாங்கள் கொடுக்குறோம் ஒவ்வொரு இதுலேயும். அதனால் அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. வாங்க 12 ராசிக்கும் இந்த கிரக சேர்க்கையில் மால் என்ன பலன் கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் மகம், பூரம், உத்தரம் என்ற 3 நட்சத்திரம் இருக்குது. உங்கள் ராசியில் தான் உங்கள் ராசி அதிபதி ஆட்சி மூல திரிகோணம் ஆகிறாரு. உங்கள் ராசி அதிபதியான சூரியன் போய் ராகுவின் பிடியில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் பாக்கிய தடை உண்டு. தாய் அது தந்தை ஸ்தானம் இல்லையா? அதனால் தந்தை மூலியமாக உங்களுக்கு பாக்கியம் தடை வருது. எப்படி வரும்? தந்தையுடன் தேவையில்லாத வீண் விவாதங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது உத்தமம். அடுத்தது உங்களுடைய 3ஆம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து அங்கே ஒரு சந்திர கிரகணம் நடக்க போகுது. விரையாதிபதி அப்படி இருந்தாலும் கூட 8க்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் சந்திரன் கேது. உங்கள் மன ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் இந்த சந்திர கிரகணத்திற்கு முதல் 3 நாள், பின்வரக்கூடிய 3 நாட்கள் 16/5/2022 இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு மன சஞ்சலம் அதிகமாக இருக்கக்கூடிய மனப்பதட்டம். நம்ம சொல்லணும்ல, என்னமோ தெரில, ஆனால் எனக்கு மனசை பிசைகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தை கொடுத்துரும். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவன் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ல் வந்து உட்கார்றாரு. அப்போ லாபத்தை எதிர்நோக்கி நீங்கள் ஒரு தொழில் இவற்றையெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அங்கே ஒரு தடை ஏற்படும். ஏன்னா சனி செவ்வாய் 7ஆம் இடத்தில் வந்து உக்காடுறாங்க. 7ஆம் இடம் ஒரு மனிதருக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். கலத்திரம் மட்டும் இல்லை, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள், நீங்கள் யாரெல்லாம் வச்சு டெய்லி யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, யாரையெல்லாம் வச்சு வேலை வாங்குறீங்களோ அவர்களிடம் அந்த இடத்துல உட்காருது. அப்போ கண்டக சனியாக அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் என்னதான் செவ்வாய் நட்பு கிரகமாக இருந்தாலும் 7க்கு போய் உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்குறாரே, அப்போ உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் ஒரு சொல் கொல்லுங்கிற மாதிரி பேசுவீங்க, அடுத்தவனுக்கு கோபம் வர்ற மாதிரி பேசுவீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் அதில் வரக்கூடிய தொழிற்சாலையில் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதில் வரக்கூடிய லாப தடை ஏற்படும். லாபாதிபதி புதன் பகவான் 10ல் வந்து தன் வீட்டுக்கு விரயம், அதில் உட்காந்து உங்கள் தனவரவு இடத்தை அவர் திரிகோணத்தில் சந்திக்கிறார். ஆனால் 10/5/2022க்கு அப்புறம் புதன் வக்கர நிலை ஆரம்பம் ஆகிறது. அது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ உங்களுடைய புத்தியினால் உங்கள் வாக்குனால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. பத்தாவதுக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் போய் உட்காந்து ஒரு சூரிய கிரகணம் பாக்கியஸ்தானத்தில் பாதகாதிபதி இடத்துல நடக்க போகுது 1/5/2022. அப்போது இந்த பாதகங்கள் நடைபெறுவதற்கு இந்த சனியினுடைய மூன்றாம் பார்வையில் போய் உங்கள் ராசி அதிபதி மாட்டிக்கிட்டாரு. அவர் நீச்சமாகிற நட்சத்திர அதிபதியோடு போய் மாட்டிக்கிட்டாரு. ஒரே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சூரிய கிரகணம் இவையெல்லாம் நடக்கக்கூடிய இதே வேலையில் தான் அஷ்டமத்தில் இருந்து guru சுக்கிரன் உங்கள் ராசியை ஓட 6-8 போய் நின்னுறாரு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் அதிபதி 6-8 நிற்கிறது சிறப்பு. ஆனால் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை கிரகம் வேதகன். அவர் போய் 8ல் உட்கார்றது ஒரு வகையில் நல்லது. ஆனால் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவன் மாட்டிக்கிட்டான். 9ஆம் அதிபதி தர்மத்துக்கு உரியவர் செவ்வாய் பகவான் 7ல் போய் மாட்டிக்கிட்டார். அப்போது தர்மத்தின் மூலியமாக இந்த கர்மாவை கழிக்க முடியும். ஏன்னா கர்மகாரகன் போய் மறைஞ்சிட்டான். அப்போது இந்த மறைவு இருக்கும் பொழுது அந்த இடத்தில் தான தர்மங்கள் செய்வதற்கு உங்கள் மனம் வந்து சேராது, மனம் ஒப்பாது. ஆனால் இழுத்து பிடிச்சி தான தர்மங்கள் செய்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அதே சூரிய கிரகணத்தை அன்னைக்கு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு யாராவது ஒருவருக்கு உணவளிக்க வேண்டும். அதை கண்டிப்பாக செய்யுங்க. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீர்கள் என்றால், ஏன்னா பௌர்ணமி என்பது அன்னைக்கு உரியது. அந்த அன்னையானவள் அமாவாசையே பௌர்ணமியாக மாற்றி காட்டியதனால் அன்று நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வம் யாருக்கெல்லாம் பெண் தெய்வமாக இருக்கிறதோ அதை அகமகிழ்ந்து உங்களுக்கு உள்ளன்போடு கருணையோடு உங்களை ஆசீர்வாதம் செய்யும். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு சீரும் சிறப்புமாக உங்களை வாழ வைக்கும். இவ்வளோ சிறப்பு இருக்குதுங்க. இதை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5ஆம் அதிபதி போய் 8ல் இருக்க குழந்தைகளால் அவமானங்கள் ஏற்படும், குழந்தைகளால் செலவு ஏற்படும், குழந்தைகள் மருத்துவ ஆலோசனை தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. 7ஆம் இடத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவர்களுக்குள் ஏன்னா 7ஆம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால, அது 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு, நீயா நானான்னு பெரியவங்க யாருன்னு அந்த ஈகோ இவையெல்லாம் அதிகமாக டச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். பாசுக்கிட்ட பணிஞ்சு போக முடியாமல் நீங்கள் நான் பெரியவன் என்று காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போகிறது நல்லது.
4ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். சுகஸ்தானத்தை 8ஆம் இடத்துலேருந்து பார்க்கிறார். தாயின் உடல் உபாதைகள் கொடுக்கும். நீங்கள் வண்டி வாகனத்தில் போனால், ஏன்னா சுக்கிரனோட இணைஞ்சு பார்க்குறாரு. சுக்கிரன் வண்டி வாகனம் வீடு. அப்படி இருக்கும் பொழுது வண்டி வாகனத்தில் கொஞ்சம் ரிப்பேர் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. திரைப்படத்துறையில் போய் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் கொடுத்த பணத்தை சொன்ன பணத்தை கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அவதிப்படுவீங்க. அரசியல்வாதிகள் மக்களோட இணைய முடியாமல் உங்களுக்கு மக்களுக்கு இடையில ஒரு பெரிய கேப் விழுவும். அதனால் உங்கள் பேர் கெட்டு போகும். அஷ்டமத்துக்குள்ளே போய் அஷ்டமாதிபதி அமர்ந்து அவரே 10ஆம் அதிபதி சுக்கிரனோட இணைஞ்சு உட்காரக்கூடிய இந்த சூழ்நிலையில் குருவும் சுக்கிரன் ரெண்டு ராஜ கிரகங்களாக இருக்கக்கூடியவர்கள் சஷ்டாஷ்டகத்தில் உங்கள் ராசிக்கு அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் சுகமான ஒரு பலனை அவர்கள் தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சரி, என்ன பண்ணலாம்? இந்த அமாவாசைக்கு முன்னாடி பிரதோஷம் வருகிறது. சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். எப்பொழுதுமே சிம்மராசிக்காரர்கள் சிவபெருமானை மனகுருதியை தூய அன்போடு நினச்சி வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமான் கொடுப்பார். ஏன்னா சூரியன் தினமும் உங்களுக்காக அந்த போய் சிவபெருமானை வழிபாடு செய்துட்டு இந்த உலகத்திற்காகவே உதிக்கிறார். அப்போ நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருந்தால் அது தகுமா? அதனால் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பிரதோஷம் அன்று சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. தினமும் சூரிய வழிபாடு செய்வது சிறப்பு. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அன்று ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வேளை சாப்பாடு, பணத்தை கட்டிட்டா இன்றைக்கி முதியோர் இல்லங்களும் சரி, இல்லை அனாதை ஆசிரமங்களுக்கு எல்லாம் அவங்க அன்னதானம் கொடுத்துட்றாங்க. இவற்றை செய்வது மிக மிக சிறப்பான ஒரு நற்பலனை தரும். அரசியல்வாதிகள் பயணங்களின் போது கவனம் தேவை. ஏனென்றால் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 9ஆம் இட பாதகாதிபதி இடத்தில் ராகு இருந்து இந்த 7, 9 இடங்கள் சம்பந்தப்படுகிறது. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. பேசும் பொழுது சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யார் என்ன என்பதை யோசித்து கொண்டு பேசுவது நலம் தரும். அதை கொஞ்சம் புரிந்து நடந்து கொண்டால் சிறப்பு. நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். அடுத்தது கன்னிராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.